தீபம் யூடியூப் சேனல் நண்பர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ தொகுப்பில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, அதிசக்தி வாய்ந்த விபூதி வசியம் செய்யும் முறை. இந்த விபூதி வசியம் செய்யும் முறையை வந்து நம்ம பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் என்ற பெல் ஐக்கை கிளிக் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து நம்ம சேனலுக்கு ஆதரவு கொடுங்க. அப்போ தான் நம்ம இன்னும் அடுத்தடுத்த வீடியோ நல்லதாக பதிவிட முடியும். வீடியோவை முழுசாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாத பாருங்கள். அப்போ தான் நான் என்ன சொல்ல வரேன்றது உங்களுக்கு தெள்ள தெளிவாக புரியும். சரிங்களா? இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது இந்த வசிய விபூதி வந்து எல்லாருமே யூஸ் பண்ணலாங்க. ரொம்ப ரொம்ப ஈஸியான முறை, எளிமையான முறை. இது கஷ்டமே கிடையாது. இதுக்கு செய்முறையும் ரொம்ப கஷ்டம் கிடையாது. ரொம்ப ரொம்ப ஈஸியானது. ஏன்னா நான் கஷ்டமான விஷயங்களை நான் சொன்னேன்னா மக்கள் வந்து அது கஷ்டமாக இருக்குதுன்னு விட்டுருவாங்க. அதனால் உங்களுக்காக, மக்களுக்காக பார்த்து பார்த்து ரொம்ப எளிமையான முறையில் நான் அந்த விபூதியை வந்து நீங்கள் வசிய விபூதியை வந்து நீங்கள் செய்யணும், இது எல்லாருமே பயன்பெறணும் அப்படின்றதுனால தான் ஒரு நல்ல எண்ணத்தில் தான் அந்த வீடியோவை நான் பதிவிடுறேன். அது மட்டும் இல்லைங்க, ஏன்னா நான் கஷ்டமான விஷயங்களை செய்ய சொல்லி நம்ம அந்த வீடியோ போட்டோன்னா அவங்க செய்ய மாட்டாங்க. இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா, ரொம்ப எளிமையான விஷயம் நான் சொல்கிறதுக்கு காரணம் வந்து பார்த்திங்கன்னா, அவங்களே அவங்களுடைய பிரச்சனையை தீர்த்துக்கணும். யார்கிட்டேயும் போயிட்டு காசை கொடுத்து ஏமாறக்கூடாது. அதனால தான் நான் அவங்களே பிரச்சனையை தீர்த்துக்கிற மாதிரி இந்த வசிய விபூதியை நான் சொல்லித்தரேன். இந்த விபூதி வந்து எல்லாத்துக்குமே கேட்கும். சரிங்களா? அது பின்னாடி நான் சொல்கிறேன் எது எதுக்குன்னு. இப்போது ஸ்க்ரீனில் தெரியுது பார்த்தீங்களா? இதுதாங்க வந்து ஒரு சக்கரம், வசிய சக்கரம். இந்த சக்கரத்தை முதல்ல வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் நல்லா நோட்டில் எழுதி வரைய ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். ஏன்னா இது கொஞ்சம் உங்களுக்கு கஷ்டமாக இருக்கலாம். ஏன்னா நோட்டில் வரைய எழுதி ப்ராக்டிஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணுங்கள், ஒரு நல்ல நாள் பாருங்கள். ஒரு அமாவாசை நாளில் செய்யலாம். அமாவாசை நாளில் தான் இது செய்யணும். நல்ல ஒரு அமாவாசை நாளாக பார்த்து காலையில் அதிகாலையில் குளித்து முடிச்சுட்டு வெத்தலை பாக்கு, பூ, பழம், அவல், பொரிகடலை, அச்சு வெல்லம், படையல் சேம் நம்ம எல்லா வீடியோவிலும் சொல்கிற மாதிரி நம்ம பூஜைகளுக்கு எல்லா படையலும் சேமாக முடிச்சுட்டு இது எல்லாமே வாங்கிட்டு வந்துடுங்க. வாங்கி வச்சுக்கின்னு விநாயகருக்கு ஒரு பூஜை போடுங்க. ஒரு சின்ன படையல் வச்சு விநாயகருக்கு ஒரு பூஜை போடுங்க. இந்த மாதிரி நான் வந்து வசி விபூதி மந்திரிக்க முறையை வந்து நான் செய்ய போகிறேன். எனக்கு வந்து எந்த ஒரு தடங்களும் இல்லாமல், எந்த ஒரு இன்னலும் ஏற்படாமல், என்னுடைய கவனத்தை திசை திருப்பாத எண்ணங்களை சீராக வச்சு நான் வந்து இந்த முறையை நான் செஞ்சு முடிக்கணும், இது நல்லபடியாக முடியணும், இது சித்தி ஆகணும் அப்படின்னு முதல்ல விநாயகர்கிட்ட ஒரு வேண்டுதலை வைங்க. அப்போ தான் அவர் ஆசீர்வாதம் பண்ணி உங்களுக்கு காவலாக நிற்பார். ஏன்னா முழு முதற் கடவுளே அவர் தான். எல்லா வீடியோவிலும் சொல்கிற மாதிரி விநாயகரை வணங்காத நீங்கள் எந்த வேலை செஞ்சாலும் அது நிச்சயமாக நடக்காது. விநாயகரை வணங்கிட்டு தான் நீங்கள் எதுக்குமே செய்யணும். சரிங்களா? அதே மாதிரி விநாயகருக்கு ஒரு படையல் வச்சு வேலையை முடிச்சிட்டிங்க. அவரை வணங்கி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணுறீங்கன்னா, கிழக்கு முகமாக உட்கார்ந்து இந்த படையல் முறையெல்லாம் ரெடி பண்ணி வச்சுங்க. வெத்தலை பாக்கு, பூ, பழம், பொரிகடலை, அவல், அச்சு வெல்லம் சேம் எல்லா பூஜையிலையும் சொல்கிற மாதிரி சேமாக பண்ணிங்க. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா முக்கியமாக வந்து மல்லிகைப்பூ மட்டும்தான் யூஸ் பண்ணணும். வேறு எந்த பூவும் யூஸ் பண்ணக்கூடாது. மல்லிகைப்பூ இல்லாமல் இந்த வேலையை நீங்கள் செய்யாதீங்க. ஏன்னா ரொம்ப ரொம்ப முக்கியமானது மல்லிகைப்பூ மட்டும்தான். அதனால் வந்து மல்லிகைப்பூ கண்டிப்பாக முக்கியம். ஏன்னா மல்லிகைப்பூவில் மட்டும்தான் வசீகர தன்மை இருக்கும். அதனால் முக்கியமாக இந்த முல்லை கில்லை இல்லை எதுவுமே வேணாம், மல்லிகைப்பூ மட்டும் யூஸ் பண்ணுங்கள். சரிங்களா? மல்லிகைப்பூ மட்டும் யூஸ் பண்ணால் போதும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா காமாட்சி அம்மா விளக்கு. காமாட்சி அம்மா விளக்கு வந்து உங்களுக்கு முன்னாடி எரியட்டும். நீங்கள் கிழக்கு முகமாக உட்காரணும். உட்காரும் போது கூட வெறும் தரையில் உட்காரக்கூடாது, ஒரு துண்டு போட்டு உட்காருங்க. அப்படி இல்லைன்னா தர்பப்பாய் மேலே உட்காருங்க, இல்லைன்னா கோணிப்பை மேலே உட்காருங்க. கிழக்கு முகமாக உட்கார்ந்து ஒரு செம்பு தட்டில் இந்த விபூதியை பரப்பிக்கின்னு இந்த விபூதியிலே நீங்கள் இந்த எந்திரத்தை வரையணும். சரிங்களா? இந்த விபூதியிலே எந்திரத்தை வரையணும். அந்த எந்திரத்தை வரைஞ்சி முடிச்சுட்டு கற்பூரம் அணையக்கூடாது. அந்த எந்திர நீங்கள் அந்த விபூதி தட்டில் வச்சு வரைகிறீங்கள, அந்த தட்டுக்கு நடுவில் வச்சு கற்பூரம் எரியணும். எரிஞ்சது எரிஞ்சபடியே இருக்கணும். விளக்கும் அணையக்கூடாது. அப்படி இல்லைன்னா மண் விளக்கு கூட யூஸ் பண்ணலாம், ஒன்றும் தப்பு இல்லை. விளக்கும் அணையக்கூடாது, கற்பூரமும் அணையக்கூடாது. அப்போது நீங்கள் என்ன பண்ணுங்கள், கற்பூரம் எல்லாமே தயாராக நீங்கள் இருக்கணும். துண்டு துண்டாக கட் பண்ணி வச்சுக்குங்க, சின்ன சின்னதாக வச்சுக்கின்னு நீங்கள் சாம்பிராணி புகை போயினே இருக்கணும், ஊதவத்தி புகை இருக்கணும். வீடு ஃபுல்லாக சாம்பிராணி வாசம் நிறைஞ்சிருக்கணுங்க. அப்போ தான் வந்து தெய்வத்தினுடைய சக்தி வந்து அதிகரிக்கும். நம்ம கூப்பிட்ட தெய்வத்தும் உடனே வரும் அந்த சாம்பிராணி வாசனைக்கு. அதனால தான் சொல்கிறேன், நான் வீட்டில் எப்போ கும்பிட்டாலும் பன்னீரை தெளிங்க, கோமியம் தெளிங்க, மஞ்சள் நீர் தெளிங்க அப்படின்னு சொல்கிற எல்லா வீடியோவிலும் நான் சொல்கிறது விஷயம் அதுதான். ஸோ இப்போ இது எல்லாமே ரெடி பண்ணிட்டீங்க. ரெடி பண்ணி கையில் வச்சுக்கோங்க. இடது கையால் பிடிச்சிக்கின்னு வலது கையால் நீங்கள் அந்த கற்பூரம் கொளுத்தி நீங்கள் அப்படியே அந்த தட்டில் வச்சுருங்க. வச்சு மந்திரத்தை உருவேற்றுங்க. மந்திரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா சிம்பிளான மந்திரம் தான். ஓம் ஸ்ரீம் க்ளீம் வசி வசி சகலமும் வசி சர்வமும் வசி ஸ்வாஹ. இவ்வளோ தான் மந்திரம். சரிங்களா? இவ்வளோ தாங்க மந்திரம். இந்த மந்திரத்தை நீங்கள் எந்த எந்த லெவலுக்கு 1008 லட்சமோ எவ்வளோ உங்களால் சொல்ல முடியுமோ அவ்வளோ வாட்டி நீங்கள் சொல்லுங்கள். நீங்கள் ஒவ்வொரு வாட்டியும் சொல்லும் பொழுதும் கற்பூரம் அணையக்கூடாது. கற்பூரத்தை அணையாத பார்த்துக்குங்க. அதுதான் அங்கே விஷயமே, முக்கியமான விஷயமே அது மட்டும்தான். கற்பூரம் எக்காரணத்தை கொண்டும் அணையக்கூடாது. கொஞ்சம் அந்த தீபம் குறைஞ்சால் கூட உடனே இன்னொரு கற்பூரம் எடுத்து சின்ன கட்டி கற்பூரம் எடுத்து உடனே வச்சுருங்க. இதுக்கு வந்து கற்பூரம் எப்பயுமே அதில் எரிஞ்சிக்கினே இருக்கணும். தட்டில் இருக்கிறது அணையக்கூடாது. தட்டில் இருக்கிறது அணைஞ்சிருச்சுன்னா அது வேலை செய்யாது. அதனால் கற்பூரம் அணையாத அளவுக்கு நீங்கள் செய்யுங்க. இன்னொரு விஷயம், எனக்கு வந்து அந்த தாம்பாள தட்டு அவ்வளோ செம்பில் அவ்வளோ பெருசு இல்லை அப்படின்னா அதுக்கு செகண்ட் ஆப்ஷன் ஒன்று இருக்குது. அந்த செகண்ட் ஆப்ஷன் ஒன்று வந்துன்னு பார்த்தீங்கன்னா, அந்த செம்பு தட்டு இல்லாதவங்க செம்பு தகட்டில், அந்த செம்பு தகட்டில் இந்த எந்திரத்தை அப்படியே வரைஞ்சிக்குங்க. வரைஞ்சிக்கின்னு பிறகு வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு பால், பழம், இளநீர், கோமியம், பன்னீர் இது எல்லாத்தையும் போட்டு அபிஷேகம் பண்ணுங்கள். அபிஷேகம் பண்ணி அதை சுத்தமாக ஒரு பஞ்சால் வச்சு தொடச்சி எடுத்துக்கிட்டு மஞ்சள் போட்டு கழுவிடுங்க. கழுவிட்டு மஞ்சள் குங்குமம் போட்டு வச்சு அதுக்கு ஒரு அஷ்டகர்ம மை வச்சுட்டு எந்திர சாப நிவர்த்தி பண்ணணும். எந்திர சாப நிவர்த்தி பண்ண தெரியலன்னா நம்ம யூடியூப்பில் போட்டுருக்கோம். அந்த எந்திர சாப நிவர்த்தி பார்த்து தெரிஞ்சுக்கங்க. எந்திர சாப நிவர்த்தி பண்ணி முடிச்சுட்டு அதுக்கு மேலே விபூதியை போட்டு நீங்கள் ஒரு சின்ன எவ்வளோ வேணுமோ அவ்வளோ திட்டமாக எந்திரம் வைங்க. நீங்கள் 6க்கு 6 யந்திரம் கட் பண்ணிங்கன்னா சரியாக இருக்கும். ஏன்னா நம்ம தேவையான அளவுக்கு அதிலே போட்டுக்கலாம். சரிங்களா? 6க்கு 6 யந்திரம் கட் பண்ணால் சரியாக இருக்கும். அந்த விபூதியை அந்த எந்திரத்து மேலே வச்சு அந்த எந்திரத்துக்கு மேலே அந்த எந்திரத்தை நீங்கள் டைரெக்டாக கையில் பிடிக்கக்கூடாது. அதுக்கு ஒரு தாமல் தட்டு, அந்த தாமல் தட்டில் நீங்கள் என்ன பண்ணுங்க, கொஞ்சமாக மஞ்சள் குங்குமம் மேலே தூவிட்டு அதுக்கப்புறம் அந்த எந்திரத்தை அது மேலே வச்சு அந்த எந்திரத்துக்கு மேலே விபூதி வச்சு உருவேற்றுங்க. அந்த விபூதிக்கு மேலே வந்து கற்பூரம் எரியணும். கற்பூரம் அணையாத இருக்கணும், எரியணும். மீண்டும் மீண்டும் சொல்கிறது அதுதான். அந்த தாமலை தட்டை இடது கையால் பிடிச்சி நீங்கள் விளக்கு அணையக்கூடாது. இந்த மந்திரத்தை உருவேற்றுங்க. மந்திரம் வந்து முதல்ல சொல்ல ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். நல்லா தெள்ள தெளிவாக சொல்லுங்கள். நீங்கள் எந்த அளவுக்கு மந்திரம் உரு கொடுக்குறீங்களோ அந்த அளவுக்கு அது வந்து சக்தி அதிகமாக இருக்கும். ஏன்னா இது வந்து 48 நாட்களோ இல்லை 15 நாளோ செய்ய போகிறதில்ல. ஒரே ஒரு நாள் அமாவாசை அன்னைக்கு மட்டும் செஞ்சால் போதும். மற்ற நாள் செய்யணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா இது ரொம்ப எளிமையான விஷயம். இது யார் வேணால் செய்யலாம். இதுக்காக நீங்கள் போயிட்டு காசை கொடுத்து ஏமாறுறதோ எதுவுமே தேவையில்லை. ஏன்னா ரொம்ப ரொம்ப எளிமையான விஷயங்க, தாராளமாக செய்யலாம். என்னால் கிராண்டாக படையல் வைக்க முடியலன்னா சிம்பிளாக வை. உங்கள்கிட்ட இருக்கிற தகுந்த மாதிரி செய்யுங்க, ஒன்றும் தப்பு இல்லை. ஏன்னா நம்ம எளிமை தான் இதில் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதனால் ரொம்ப கிராண்டாக வைக்கணும்னு கூட அவசியம் இல்லை. எளிமையான விஷயத்தில் செய்யுங்க, நல்லது. நிச்சயம் இது வந்து உங்களுக்கு கை கொடுக்கும். இப்போ நீங்கள் வந்து எந்த அளவுக்கு நீங்கள் உரு கொடுக்குறீங்களோ அந்த அளவுக்கு லட்ச உரு கூட கொடுங்க, தப்பே கிடையாது. நீங்கள் லட்ச உரு கொடுக்கும்போது அதனுடைய சக்தி வந்து பல மடங்கு அதிகரிக்கும்.
நான் இதை சொல்கிறத விட உணர்வுபூர்வமாக நீங்கள் அனுபவம் உணர்ந்தால் மட்டும்தான் வந்து இதுக்கு வந்து உங்களால் உணர முடியும். ரொம்ப ரொம்ப இது உணர்ந்தால் மட்டும்தான் உங்களுக்கு இதனுடைய சக்தி என்னான்றத தெரியும். ஏன்னா இதை பார்க்குறவங்க இது ஒரு வசிய விபூதியா அப்படின்வாங்க. ஆனால் இதனுடைய வலிமை வந்து எங்களை மாதிரியான ஒரு ஆட்களுக்கு மட்டும்தான் தெரியும். நாங்கள் முதல்ல எந்த பிரச்சனையாக இருந்தாலும் முதல்ல கை வைக்கிற வேலை இந்த விபூதியால் தான் கை வைப்போம். ஏன்னா ஒரு வசியமாகட்டும், வசிய வேலை நாங்கள் செய்கிறதா இருந்தாலும், பெண் வசியமாகட்டும் ஆண் வசியமாகட்டும், எந்த வேலை செஞ்சாலும் டைரெக்டாக மைக்கு போ, இல்லை இப்போ பொம்மை செஞ்சு பூஜை சாமான் பண்ணுறதோ அதுக்கெல்லாம் நாங்கள் போகிறதில்ல. முதல்ல விபூதியில் வசியம் உருவு ஏற்றி கொடுப்போம். விபூதியை கையில் பிடிச்சி வசிய மந்திரம் போட்டு கொடுப்போம். அவங்க நடக்கிற இடங்கள்லையும் அந்த மாதிரி தூங்குற இடத்துலையோ போடுங்கன்னு சொல்லுவோம். அதுலேயே வசியமாகி வந்துடுவாங்க ஒரு வாரத்துக்குள்ளே. சரிங்களா? ரெண்டாவது கட்டமாக தான் நம்ம எலுமிச்சம்பழம் மற்ற அது பொம்மை செய்கிறதோ அது ரெண்டாவது கட்டம். ஸோ நீங்கள் இது நான் சொல்கிறது வந்து இந்த யந்திரம் வரைஞ்சி அதுக்கு மேலே விபூதி வச்சு நீங்கள் வசியம் பண்ணுறத விட என்ன கேட்டாங்கன்னா தாமாலத்தட்டு செம்புலே தாமாலத்தட்டு வாங்கி அதில் எந்த விபூதி கொட்டி இந்த எந்திரத்தை நீங்கள் அதில் வரைஞ்சி நீங்கள் பண்ணிங்கன்னா இன்னமும் பவர் ஜாஸ்தி. சரிங்களா? இது என்றைக்கு செய்யணும்னா அமாவாசை நாளில் மட்டும்தான் செய்யணும். மற்ற நாட்களில் நீங்கள் செய்யக்கூடாது. ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு விஷயந்தாங்க இது. நீங்கள் எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணலாம். ஒரு ஒரு கம்பெனியில் வந்து ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணுவீங்க. அந்த அந்த கம்பெனியில் வந்து உங்களுக்கு ஒரு மதிப்பே இருக்காது. இதை வச்சுன்னு போங்க, 3 நாள் தாங்க. 4வது நாள் அந்த ஓனரே உங்ககிட்ட வந்து ப்ரமோஷன் கொடுப்பாரு. நீங்கள் சேல்ரி இன்கமிங் அதிகமாக வரும், சேல்ரி அதிகமாகும். இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா ஜவுளி கடையில் வியாபாரம் ஆகலை, ஒரு டிஃபன் கடை, நான் ரோட்டு கடை வச்சுங்கிறேன், தள்ளுவண்டி வச்சுங்கிறேன், எனக்கு வந்து வியாபாரமே ஆகலை, இந்த விபூதி வச்சுன்னு போங்க, அது எப்படி வியாபாரம் ஆகுதுன்னு நம்ம வியாபாரமே ஆகலைன்றதை நான் பார்க்குறேன். சரிங்களா? வியாபாரம் ஆகும் கண்டிப்பாக. நான் அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்ததுங்க வியாபாரம். நீங்கள் எதிர்பார்த்ததை விட ரொம்ப ரொம்ப அளவுக்கு அதிகமாக வியாபாரம் ஆகும். உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் எளிய முறையில் உங்களுடைய சந்தோஷங்களை, இழந்த சந்தோஷத்தை நீங்கள் திரும்பவும் பெறலாம். வியாபாரம் செய்கிறவங்களாகட்டும், கூலி வேலை செய்கிறவங்க, கஷ்டப்படுறவங்க, இல்லை ஒரு ஒரு இடத்துல கடன் கேட்க போகிறேன், கடன்காரன் வந்துட்டான், என்னை தொல்லை பண்ணுறான், ரொம்ப பிரச்சனையாக இருக்குது, அதனால் இந்த கடன்காரன் கடன் வாங்கிட்டு தொல்லை அனுபவிக்கிறவங்களாம் வந்து இந்த விபூதியில் வச்சுட்டு போயிட்டு நீங்கள் டைம் கேட்டிங்கன்னா உடனே டைம் கொடுப்பாங்க. நீங்கள் என்ன விஷயத்துக்காக போகிறீங்களோ அந்த விஷயம் நிச்சயம் வெற்றியோடு தான் திரும்ப வருவீங்க. ஒரு ஒரு பெரிய ஆர்டரு, சமையல் ஆர்டர் எடுக்கணும் அப்படின்னா ஓனரை போய் பார்க்கணுன்னா உடனே நீங்கள் இதை வச்சுன்னு போங்க, உங்களுக்கு அந்த ஆர்டர் உங்களுக்கு தான் கிடைக்கும். நான் அந்த அளவுக்கு ஒரு சக்தி வாய்ந்தது. சப்போஸ் உங்களால் இதை செய்ய முடியலைன்னா இது எங்ககிட்ட நாங்கள் செஞ்சு வச்சுருக்குறோம். நீங்கள் எங்களுக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள், வாட்ஸ்அப்பில் பேசி அனுப்புங்க. நிச்சயம் வந்து உங்களுக்கு நாங்கள் அதை செஞ்சு தரோம். ரொம்ப குறைஞ்ச விலையில் நாங்கள் செஞ்சு தரோம். சரிங்களா? உங்களால் முடியலைன்னா சொல்லுங்கள், நாங்கள் செஞ்சு தரோம். அதனால் நீங்கள் ஒன்றும் பயப்பட வேணாம். சரிங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் என்ற பெல் ஐக்கை கிளிக் பண்ணுங்கள், தொடர்ந்து லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஆதரவு தொடர்ந்து கொடுங்க. அப்போ தான் நம்ம இன்னும் நல்ல நல்ல வீடியோக்கெல்லாம் பதிவிட முடியும். சரிங்களா? சித்தர்கள் உருவாக்கப்பட்ட அந்த மாந்திரீகம் என்னும் சித்த கலை வந்து மக்கள் நலனுக்காக தான், கெட்டதுக்காக இல்லை. நீங்கள் சந்தோஷமாக வாழணுன்றதுனால தான் நான் அந்த எளிமுறையை, இதோட ரொம்ப கடினமாலாம் இருக்குது, ஆனால் உங்களுக்காக நான் பார்த்து பார்த்து ரொம்ப எளிய முறையில் நாங்கள் சொல்லிக் கொடுக்கணுன்றதுனால தான் நான் சொல்கிறேன். சரிங்களா? அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.